إلهي نجنا وكشف جميع أذية واصرف مكائد العدا والقوم أهل البدر يا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்து நிசாவினுடைய கடைசி பகுதியிலே அல்லாஹு தஆலா அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமான சில காரியங்களை சொல்லி காண்பிக்கிறார். இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள், எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் வந்தார்கள். ஆனால் வந்த தலைவர்களும் சீர்திருத்தவாதிகளும் தமது காலத்தைய அல்லது அவர்களுக்கு முன்னால் உள்ள காலத்தினுடைய பிரச்சனைகளுக்குத்தான் தீர்வு சொன்னார்கள். இந்த உலகத்திலேயே அதற்கு விதிவிலக்கான ஒரே தலைவர் சையீதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான். தங்களுடைய காலத்தினுடைய பிரச்சனைகள் மாத்திரமல்ல, அவர்களுக்கு முந்தைய காலத்தினுடைய பிரச்சனை என்று மாத்திரமல்ல, அதற்கு பின்னால் இனிமேல் உலகத்தில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டவர்கள், தீர்வு சொன்னவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாத்திரம்தான். தனக்கு பின்னால் இந்த உலகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன குழப்பங்கள் வரும், அந்த குழப்பங்களுக்கான தீர்வு என்ன, எந்த காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அதற்கான தீர்வு ஏற்படும் என்று எல்லா காரியத்தை குறித்தும் நம்முடைய பார்வை கொஞ்சம் அகன்றிருக்குமானால், நம்முடைய பார்வை விசாலமாக இருக்குமானால், ஆழமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எந்த குழப்பத்தையும் அதற்கான தீர்வுகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாமல் விட்டதே இல்லை. பல்வேறு ஹதீஸ்களிலே ஏத்தி அலன்னாசி ஜமானுன், ஏத்தி அலன்னாசி ஜமானுன், இப்படி ஒரு காலம் வரும், இப்படி ஒரு காலம் வரும், இப்படி ஒரு காலம் வரும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். ஏத்தி அலன்னாசி ஜமானுன், இப்படி ஒரு காலம் வரும். ஹம்முஹும் புதூனுஹும், உங்களுடைய மொத்த கவலையே பிரச்சனையே வயிற்று பிரச்சனை தான் சொன்னாங்க. அவங்களுடைய கவலை எல்லாம் ஒரே கவலை தான், அவங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை தான். சரபுகும் மத்தாவுகும், கௌரவமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கிபிலத்துகும் நிசாவுகும், அவங்களுடைய கிபிலா வந்து பெண்கள் தான் சொன்னாங்க. உங்களுடைய கிபிலா என்பது பெண்கள் தான். பல விசேஷமான அர்த்தம் உள்ளது. தீனுகும், அவங்களுடைய தீன் என்னன்னு சொன்னா தராஹிமுகும், உலகத்தில் தீனார்களும் பணம் தான் அவங்களுடைய தீனே. அவங்களுடைய மொத்த தீன் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கிறதே அவங்களுடைய பொருளாதாரத்தை தான். உலாய்க்க ஷர்ருல் ஹல்க், இந்த உலகத்தினுடைய படைப்பினங்களில் ஆக கெட்டவர்கள் என்று சொன்னார். அல்லாஹ் அதை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், குழப்பங்கள், அதற்கான வழிவகைகள் என்னவென்று இந்த உலகத்திலே சொல்லி தந்தவர்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையிலே இந்த உலகத்தில் கடைசி காலகட்டத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும்.
இதுவரை வந்த குழப்பங்களிலெல்லாம் அதைவிட பெரிய குழப்பம் எதுவுமே இல்லை. அதனால்தான் அந்த கடைசி காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களை குறித்து உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் எச்சரித்திருக்கிறார்கள். மாமின் நபியின் இல்லா வகத் அன்தர கௌமஹு பித்தஜ்ஜால். உலகத்தில் கடைசி காலத்தில் தஜ்ஜால் என்பவனுடைய ஒரு குழப்பம் வரும். அது சாதாரண குழப்பம் அல்ல. உலகத்தில் வந்த அவ்வளவு நபிமார்களும் தங்களுடைய சமூகத்திற்கு சொன்னார்கள், உலகத்திலேயே பெரிய குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம் தான் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த குழப்பம் என்னுடைய உம்மத்தினுடைய கடைசியில் தான் அது ஏற்படும் என்று சொன்னார். அந்த குழப்பம் என்ன என்பதை பற்றி, தஜ்ஜால்னா யார், எந்த காலத்தில் வருவான், எவ்வளவு காலம் இருப்பான், என்னென்ன அநியாயங்கள் செய்வான், அவனுடைய அடையாளங்கள் என்ன, எல்லாவற்றையும் துல்லியமாக சொல்லி இருக்கிறார். எல்லாவற்றையும் துல்லியமாக சொல்லி இருக்கிறார். அதே போல அந்த குழப்பத்திற்கான முடிவு என்ன, அதற்கு முடிவுரை எழுதுபவர் யார்,
அந்த குழப்பமான காலகட்டத்திலும் நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால்
அதற்குண்டான வழி என்ன, எல்லா காலகட்டத்தினுடைய குழப்பங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சூரத்துல் கஹ்ஃபை ஓதி வாருங்கள் என்று சொன்னார். ஒரு ஜும்மாவிலும் சூரத்துல் கஹ்ஃபை ஓதி வந்தால் அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில், குழப்பங்களில் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள். அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விடுவான். என்ன, உலகத்தினுடைய குழப்பங்களில் எல்லாம் ஆக உச்ச குழப்பமான தஜ்ஜாலுடைய குழப்பத்தில் இருந்தே யார் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதி வருகிறார்களோ, ஜும்மாவுடைய நாளில் அல்லது பகலில், ஜும்மாவுடைய இரவிலோ பகலிலோ ஓதி வருகிறார்களோ, அந்த குழப்பங்களில் பாதுகாப்பு விடுவார் என்று சொன்னால் மனிதன் தடுமாறி போய்விடுவான். சில குழப்பங்கள்ல வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் சொல்றான், அவன் அறிவை பிடிச்ச ஆயிரம் மாதிரி தெரியுது, சரியா தெரியுற மாதிரி தெரியுது, அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று அவன் கொஞ்சம் ஒரு சாய்வு ஏற்பட்டா கூட்டம் கூட்டம் சேர்க்கும்னு சொல்லுவான். கூட்டத்துக்கு போனான்னு வைங்க, கொஞ்சம் பேர் கூடுறான்னா கூட்டம் கூட்டத்தை சேர்க்கும். அப்ப அதனால அதுக்கு ஒரு விரும்புறானா இல்லையே, நிர்பந்தமா அது போக வேண்டியது வந்துடுது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 கடைசியில் எதில் விழுந்துடுறான். அப்ப அதனால அந்த குழப்பங்களிலிருந்து, அதனாலதான் ரப்பிட்ட சொல்லணும், யா அல்லாஹ் என்னுடைய அறிவை என்னுடைய அளவுகோலாக நீ ஆக்கி விடாதே ரப்பே, என்னுடைய நண்பர்களை என்னுடைய தீனாக நீ ஆக்கி விடாதே, உன்னுடைய புறத்திலிருந்து உண்டான ஹிதாயத்தையும் உன் அருள் பெற்ற நன்மக்கள் படர்ந்த அந்த பாதையையும் என்னுடைய வாழ்க்கையை நீ ஆக்கி ரப்பிட்ட கேட்டுக்கிட்டே இருக்க. அருமையானவர்களே, உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள், குழப்பங்கள், அதற்கான தீர்வுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த வகையிலே உலகத்தினுடைய குழப்பங்களில் எல்லாம் ஆக பெரிய குழப்பம் என்ன குழப்பம் தாங்க? தஜ்ஜாலுடைய குழப்பம். அந்த பிரச்சனைக்கு, அந்த குழப்பத்திற்கு தீர்வு காணுவதற்காக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்த ஒரு அடியார் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். கடைசி காலகட்டத்தில் வரக்கூடிய குழப்பம் என்பதினாலும் அந்த கடைசி காலகட்டத்தினுடைய குழப்பத்தை தீர்க்க வருபவர் என்ற காரணத்தினாலும் இந்த ரெண்டு பேரை பத்தி விளக்கமா சொல்லணும்.
ரெண்டு பேரை பத்தி விளக்கமா சொல்லணுமா இல்லையா? அப்படின்னா தான் இன்னைக்குள்ள பிரச்சனை இல்ல, நாளைக்குள்ள பிரச்சனை இல்ல, நாளைக்கு மறுநாள் உள்ள பிரச்சனை இல்ல, இனிமே ஒரு காலங்களை கடந்து எவ்வளவு காலம்னு தெரியல, அவ்வளவு காலம் கடந்து வர வேண்டிய ஒரு பிரச்சனை. அது எப்படி இருக்கும் அந்த பிரச்சனை, அந்த தீர்வு, அந்த பிரச்சனைக்கான தீர்வு யார் எப்படி செய்வார்கள் என்பதை குறித்தெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். குர்ஆனும் அதை பற்றி நமக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். அதனாலதான் நமது உயிரின மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பத்தி குர்ஆன் ஷரீஃபில ஒரு 4-5 இடத்துலதான் வந்திருக்கு. அவங்களுடைய திருநாமம் சொல்லப்பட்டது. ஆனால் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் குர்ஆனில 25 இடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பெயர் குர்ஆன் ஷரீஃபிலே 25 இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாதிரி நம்முடைய அருமை தாய் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அவங்களுடைய பெயரால் இல்ல அத்தியாயம் இல்ல, ஒரு சூரா இல்ல. ஆனால் ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பெயராலே ஒரு சூரா இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சல்லாசுடைய குடும்பத்தை பற்றி கூட விவரமாக குர்ஆனில் இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்ப வரலாறை ஆலை இம்ரான் என்று ஒரு சூரத்திற்கே அல்லாஹு தாலா பெயர் வைத்து அந்த குடும்பத்தினுடைய வரலாற்றை பற்றி விரிவாக சொல்லி காண்பிக்கிறார். ஏனென்று சொன்னால் அந்த குழப்பத்திற்கான தீர்வை செய்பவராக ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருப்பார்கள் என்ற காரணத்தினால். இன்னைக்கு உலகத்துல முஸ்லிம்கள் தரப்புல ஒண்ணு, கிறிஸ்தவர்கள் தரும் அல்லாஹ் குர்ஆன்ல வலவாலீன் என்று சொன்னானே, வழிகட்டவர்கள் என்று சொன்னான். அவங்க என்ன சொல்றாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய விஷயத்துல புனித வெள்ளி அன்று சிலுவையில் அறையப்பட்டார். தானங்க? புனித வெள்ளி அன்று சில 3 நாள் கழிச்சு ஈஸ்டர் சண்டே அதுக்கப்புறம் உயிர் தெழுந்தார் அப்படின்னு சொல்றாங்க. குர்ஆன் என்று ஓதப்பட்ட இந்த சூரத்துல் நிசாவுடைய கடைசியில் அல்லாஹ் சொல்கிறான், ஒமா கத்தலு ஒமா சலபு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் மரணிக்கவும் இல்லை, சிலுவையில் அறையப்படவும் இல்லை. குர்ஆனுடைய தெளிவான இந்த உலகத்தினுடைய வழிகாட்டுதல். யாராவது அப்படி நினைத்தால் ஈமானுக்கு பாதிப்பு. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொலை செய்யவும் இல்லை, அவர்கள் சிலுவையில் அறையப்படவும் இல்லை. மாறாக யூதர்களுடைய சதியின் காரணத்தினால் அன்று ஈசா அலைஹிஸ்ஸலாமை தோற்றமுள்ள ஒருவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆக்கப்பட்டாரே தவிர ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் உயர்த்தி விட்டான் என்று குர்ஆன் சொல்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் தஆலா தன்னளவில் உயர்த்தி கொண்டான் என்று அருள்மறை நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, அதனாலே இன்று சத்திய தெளிவான அவங்களுடைய பிறப்பு, அவங்களுடைய தாயார், அவங்களுடைய தாயாருடைய தகப்பனார் எல்லாவற்றையும் பற்றி அல்லாஹ் தஆலா இவ்வளவு தெளிவாக குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். உங்களுடைய பெயர் என்ன, காரண பெயர் என்ன? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஈசா இப்னு மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெயர், காரண பெயர், பட்ட பெயர் கலிமத்துல்லா, ரூஹுல்லா பட்ட பெயர். தகப்பனார் இல்லாமல் உலகத்தில் அதிசயமாக பிறந்தார்கள். உங்களுடைய பிறப்பு ஒரு அதிசயம். அதே போல அவங்களுடைய தாயாருடைய தகப்பனார் வேறு அல்லாஹ் சொல்றான்.
தாயாருடைய தகப்பனார், அவருடைய தாயார் பேர் ஹதீஸ்ல வருது ஹன்னான்னு சொல்லி, தாயாருடைய தகப்பனார் இம்ரான், தாயாருடைய தகப்பனார் பேர் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க அவருடைய மாமா பேர் சொல்லப்பட்டிருக்கு ஹாரூன். யா உகுத்த ஹாரூன், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாமுடைய ஹாரூனுடைய சகோதரியே, அது ஹாரூன் நபி அல்ல, ஹாரூனுடைய சகோதரியேன்னு சொல்லி குர்ஆன் ஷரீஃபில் அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாமை பார்த்து கூப்பிடுவாங்களே, ஹாரூன் என்பது அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்களுடைய சகோதரர். அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மாமா அவங்க. அது மாதிரி அவங்களுடைய பாட்டி, அவங்களுடைய நேர்ச்சை, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாருடைய தாயார் ஒரு நேர்ச்சை வச்சாங்க. எனக்கு வந்து என்னுடைய வயிற்றுல வந்து ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தா நான் பைத்துல் முகத்தஸுக்கு அந்த பிள்ளை நேர்ந்து விட்டுருவேன்னு சொன்னாங்க இல்லையா? பிறந்தது பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சு. அப்ப அவங்களுடைய நேர்ச்சை, அதை பற்றி அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான். பெண் குழந்தை பிறந்ததை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த பெண் குழந்தைக்கு மரியம் என்று பெயர் வைத்ததை, இன்னி சம்மைத்துஹா மரியம், மரியம் என்று பெயர் வைத்ததை அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அது மாதிரி இந்த உலகத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவங்களுடைய பிள்ளை ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் கொடுக்கப்படக்கூடிய அந்த மகத்தான பாக்கியம் உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படாத ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு அல்லாஹ் தஆலா அதை அவர்களுக்கு கொடுத்ததை அருள்முறை குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி அவங்க வழக்கத்தில் இல்லாத பழங்களை ஈசா அலைஹிஸ்ஸலாமை வளர்க்கின்ற நேரத்திலே வழக்கத்தில் இல்லாத பழ வகைகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்காத, அந்த ஊரில் கிடைக்காத பழ வகைகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்ததை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அது மாதிரி அவங்களுடைய வளர்த்து யார் வளர்ப்பது, அதுல சர்ச்சை வந்துச்சு. உங்களை வளர்ப்பதிலே சர்ச்சை வந்த நேரத்தில் அதற்காக சீட்டு குலுக்கி போட்டதை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுப்பில் வளர்ந்தார்கள், அதை பற்றி குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. அது மாதிரி மெஹ்ராபில் தங்கியிருந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா அவருடைய புறத்திலிருந்து மறைமுகமான உதவி வந்ததை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. மலக்குமார்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாமிடத்தில் உரையாடியதை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. அது மாதிரி அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க ஹைதிலிருந்து பரிசுத்தமான நிலையையும் இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக இருந்ததையும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. உலகத்தில் பெண்களில் எல்லாம் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலை சிறந்த பெண்மணி குர்ஆன் ஷரீஃப் பாராட்டி சொல்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலேயே ஆக தலை சிறந்த பெண்கள் 4 பேர் தான். ஒன்று மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஹதீஜா அம்மையார் அவர்கள், ஆசியா அம்மா அவர்கள், அன்னை ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், சய்யிதத்து நிசாஇ அஹ்லில் ஜன்னா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவருடைய நடவடிக்கைகளை குர்ஆன் சொல்கிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய நடவடிக்கைகளை பற்றி குர்ஆன் ஷரீஃப் பேசுகிறது. அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒருங்கியிருந்தார்கள், பருள அணிந்திருந்தார்கள், மனித தோற்றத்தில் அவர்கள் எல்லாம் குர்ஆனுடைய ஆயத்து. மனித தோற்றத்தில் மலக்குமார்கள் வந்தார்கள், அவர்களிடத்தில் ஆச்சரியமான வினாவை தொடுத்தார்கள். அண்ணா யகூனுலி குலாமுன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? யாரும் வலம் எம்சஸ்ரீ பஷர், எந்த ஆணும் என்னை தொடவில்லை, தீண்டவில்லை, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் கேட்டார்கள். ஆண் தொடர்பு இல்லாமல் குர்ஆன் குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹ் ஆற்றல் உள்ளவன் என்று மலக்குமார்கள் பதில் சொன்னார்கள். பிரசவத்தினுடைய வலி இருந்தது அவர்களுக்கு, குழந்தையினுடைய ஏற்பட்டது, பிரசவ வலி வந்தது.
அதற்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மௌன விரதம் இருந்தார்கள். குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. விரிவாக விரிவாக மிக மிக விரிவாக குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அதே போல அவங்களுடைய வயிற்றிலே குழந்தை இருக்கின்ற நேரத்தில் அந்த குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த குழந்தை பேசியதை அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் பெற்றெடுக்கப்பட்டதற்கு பின்னாலே பொம்மைகளுக்கெல்லாம் உயிர் கொடுத்ததை அல்லாஹ் சொல்கிறான். பிறவி குருடு, அது மாதிரி பல்வேறு நிலையிலே உள்ள கடும் நோய்களுக்கெல்லாம் அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷிஃபாவை கொடுத்தார்கள் என்பதை குர்ஆன் ஷரீஃப் சொல்கிறது. நீங்க என்ன சாப்பிட்டு வந்தீங்க, உங்க வீட்டுல என்ன சேகரிச்சு வச்சிருக்கிறீங்க, சேமிப்பு எவ்வளவு வச்சிருக்கிறீங்க, எல்லாத்தையும் சொல்ல தெரியும் சொன்னாங்க. உனப்பிற்கும் பிமா தஅக்குலூன் வமா தத்தகிரூன ஃபீ புயூத்திக்கும், என்னென்ன சேமிப்பு வச்சிருக்கிறீங்க, என்னென்ன சாப்பிட்டு வச்சிருக்கிறீங்க, எல்லாத்தையும் சொல்ல தெரியும் சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காண்பிக்கிறான். அது மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மொத்த வாழ்வும் அதிசயம், அவர்களை அல்லாஹ் தஆலா காப்பாற்றிய விதமும் அதிசயம். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மொத்த வாழ்க்கையும் அதிசயம். அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றிய யூதர்களுடைய சதியிலிருந்து அல்லாஹ் தஆலா அவர்களை காப்பாற்றிய அந்த விதமும் அதிசயம். வானளவில் அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்த்தி கொண்டான். அவருடைய அங்க அடையாளங்களை பற்றி குர்ஆனும் ஹதீஸிலும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. ரொம்ப அழகாக இருப்பார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம், நடுநிலை உயரமாக இருப்பார்கள், சிவப்பு கலந்த வெண்மையில இருப்பார்கள், மஞ்சள் நிறத்தில் 2 துண்டுகள் போட்டிருப்பார்கள். பூமியில் அவர்கள் வந்து 40 வருஷ காலம் பூமியில் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அவங்களை பற்றி அவ்வளவு துல்லியமாக 40 வருஷ கால உலகத்தில் அவர்கள் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவத்தில் ஒரு மஸ்ஊத் சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி சுட்டி காட்டி சொன்னார்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவங்கள மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சையதுனா உருவத்தில் ஒரு மஸ்ஊத் சகஃபி ரலியல்லாஹு அவர்களை சுட்டி காட்டி இவங்கள மாதிரி இருப்பாங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி மதீனாவில் தான் அவர்கள் இறப்பார்கள். தஜ்ஜாலை பாபு லுத் என்ற இடத்தில் சந்தித்து அவனை வீழ்த்துவார்கள், அவனை கொலை செய்வார்கள், அந்த ஃபித்னாவுக்கு முடிவு காண்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் குறித்து சொன்னார்கள். பெருமானாருக்கு பக்கத்தில் அடக்க பெறுவார்கள். திருமதியில வருது, பல்வேறு வாய்ப்புகளில் வரக்கூடிய செய்தி. அருமையானவர்களே, கியாமத்தினுடைய நெருக்கத்தில் வான்மண்டலத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருவார்கள். தலையிலே பெரிய தொப்பி போட்டிருப்பார்கள். இரு கைகளையும் மலக்குமார்களுடைய தோளின் மீது அவர்கள் பிரித்தவர்களாக பூமிக்கு அவர்கள் இறங்கி வருவார்கள். குர்ஆன் ஹதீஸிலே கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அதே போல வரலாற்றில் மாபெரிய ஈமானிய புரட்சிக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் காரணமாக இருப்பார். உலகத்திலே ஈமானிய புரட்சி, அதிலே இந்த உம்மத்தை முஹம்மதியாவில் நடக்கக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த உம்மத்தில் ஒருவராக வருவார். இந்த உம்மத்தில் ஒருவராக வந்து இந்த உம்மத்திலே கடைசி காலத்தில் ஏற்படக்கூடிய ஈமானுக்கு சோதனையான ஒரு காரியத்திலே அந்த மகத்தான புரட்சிக்கு தலைமை தாங்குவார்கள் அதற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று நமக்கு அருள்மறை சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, ஏன் அல்லாஹ் தஆலா இவ்வளவு விரிவாக சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் ஓரளவு புரிந்து கொள்ளலாம்.
ஏன் அல்லாஹு தஆலா அவங்கள, அவங்களுடைய குடும்பத்தை, பெற்றோரை, அவங்களுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் ஏன் சொல்லி இருக்கிறான்னு சொன்னா, இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களில் எல்லாம் ஆக பெரிய குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம். அந்த குழப்பத்திற்கு முடிவு காணக்கூடிய ஆற்றல் உள்ளவராக அல்லாஹுவால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருவர் தான் இந்த உம்மத்தில் ஒருவராக வரக்கூடிய ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர். அதனால்தான் அல்லாஹு தாலா வேறு யாரை பற்றியும் இந்த அளவிற்கு சொல்லாத அளவிற்கு விரிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். மார்க்கத்திலே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய அவ்வளவு வரலாறு துல்லியமாக சொல்லி காட்டப்பட்டிருக்கிறார். இந்த கிறிஸ்தவ கூட அவங்க இருந்தாங்க இறந்தாங்கன்னு சொல்றீங்களே, எப்ப இறந்தாங்க, டேட்டு சொல்லுங்க பாபு என்று சொன்னால் நாம சொல்லல, மைக்கேல் ஹார்ட் சொல்கிறார். உலகத்தின் தலைவர்களை ஆய்வு செய்தாரே அந்த மைக்கேல் ஹார்ட் சொல்கிறார், எந்த நாளில் இறந்தார்கள் என்பதற்குண்டான தெளிவான வரலாறு அவர்களிடத்தில் இல்லை, அவர்களிடத்தில் சொல்ல தெரியவில்லை என்று சொல்லி காண்பிக்கிறார். இறந்த அந்த வரலாறு இறந்தாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா, உலகத்துல என்னைக்கு இறந்தார், எங்கே வச்சு இறந்தார், தெளிவான வரலாறு கூட அவர்களிடத்தில் இல்லை என்று அவர்களில் உள்ளவர்களை சொல்லி காண்பிக்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலை என்று சொன்னார். அவங்களுடைய வரலாறை அவ்வளவு துல்லியமாக சொல்லக்கூடிய பரிசுத்தமான குர்ஆன் ஷரீஃப் உலகத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு முடிவு கட்டக்கூடியவராக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் நிற்பார்கள் என்பதனால்தான் அல்லாஹு தஆலா அவ்வளவு விரிவாக நமக்கு சொல்லித் தருகிறார். குர்ஆனுடைய உண்மையான மேன்மையான ஞானங்களை விளங்கும் நசீபை தந்தருள் புரிவானா. அது வாழ்க்கையில் எல்லா காலத்திலும் நேர்வழியில் நின்று நிலைப்பதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் நசீபை தந்தருள்வானா. எந்தெந்த காலகட்டத்திலும் எந்த குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நாமும் நம்முடைய சந்ததிகளோ சருகிவிடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.